உலகமெங்கும் வாழ்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனியதொரு பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு அன்போடு சொல்லி எங்களுடைய பட்டிமன்றத்தை தொடங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷம் அடைகிறோம். நிறையா தொலைக்காட்சிகளில் நிறையா விழாக்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் எல்லாமே பெண்கள் தினம் கொண்டாட முடிய பெண்களை யாரும் கொண்டாடுவதில்லை. அதை முன்னெடுத்து அந்த அரிய அற்புதமான பணியை செய்யக்கூடிய ராஜ் தொலைக்காட்சிக்கும் அதனுடைய நேயருக்கும் நன்றி சொல்லி, எனக்கு என்ன ஒரு ஏக்கம்னா எங்கள் மதுரையில் ஒன்று கூட பண்ணலையே அப்படின்ற ஒரு ஏக்கம். அது அருமையான பெண்கள் தின நாளை முன்னெடுத்து ராஜ் தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சியை வழங்கியதில் பெரிய நன்றி. நியூயார்க் மாநகரில் அங்கே நெசவு தொழில் செய்யக்கூடிய அங்கே பெண்களுக்கு 16 மணி நேரம் வேலை. 16 மணி நேரம் வேலையும் அவங்களுக்கு கஷ்டம். வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுக்குள்ளேயும் வேலை. இந்த 16 மணி நேரத்தை எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி எத்தனையோ ஆண்டுகள் போராடி நிறைவாக ரொம்ப நாள் கழித்து அது 8 மணி நேரமாக பெண்களுக்காக குறைக்கப்பட்டது. அப்படி ஒரு போராட்டம் நடந்த அந்த அறிவிப்பு வந்த அந்த நல்ல நாளைத்தான் மார்ச் 8 பெண்கள் தினமாக கொண்டாடுவது நம்முடைய மரபாக அன்பாக நடக்கிற ஒரு அழகான தருணம். அதனால் பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச இடம்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த பெண்கள் தினத்தில் பாருங்கள், பட்டிமன்றத்துக்கு பேச போகிறவங்களும் 6 பேச்சாளருமே பெண்கள். என்னையும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு மஞ்சள் கலர் சேலையை கட்டிட்டு வாங்க சார், ஏன்னா பெண்கள் நீங்கள் வாய்ஸு மாற்றி பேசுங்க அப்படின்னாங்க. அப்படி பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 38 மாவட்டங்கள்லேயே சிறந்த மாவட்டம் எது, ஒரு பழமையான மாவட்டம் எது, பண்பாடு மாறாமல் இன்னமும் அந்த கலாச்சாரத்தோடு இருக்கிற நகரம் எதுன்னு சொல்லி ஒரு ரிசர்ச் நடந்தப்ப ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இணையதளம் வழியாக அந்த ரிசர்ச்சை முடித்து கடைசி என்ன சொன்னாங்க தெரியுமா? இருக்கிற 38 மாவட்டங்களே கலாச்சாரமும் பண்பாடும் இன்னும் மாறாமல் இருக்கக்கூடிய பழமையான நகரம் எது என்றால் அதுதான் மதுரை அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கும் போது கூடுதல் சிறப்பு. அப்படி நிறைய அடிக்கிட்டே போகும். இப்போ நான் கடைசியாக போனது 97வது நாடு. இந்த 97வது நாடுக்கு நான் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து போயிருக்கேன்னா அது நான் போனது கிடையாது, அந்த மதுரை மொழிக்காக அழைப்பது. அது கேட்டால் எவ்வளோ நேரம்லாம் கேட்கலாம் சார், சிரிக்கலாம் சார் அப்படின்னு. அப்படி ரொம்ப பண்பாடு மிகுந்த இந்த ஊரில், ஏன்னா எல்லாரும் நகைச்சுவை சொல்லும்போது பெண்களை கிண்டல் பண்ணி தான் ஆரம்பிக்கும். பார்த்துறீங்களா? எதை எடுத்தாலும் நல்ல பசியில் வந்து ஆம்பளை உட்காந்துருப்பான். 2-3 நாள் வேலைக்கு போயிட்டு இன்னைக்காவது உருப்படியாக சாப்பிடணும் எடுத்து மொதல் வாய் வைக்க போவான். மனை ஒத்த வார்த்தை தான் சொல்லுவோம், அப்படியே சோத்தை போட்டு எந்திரிச்சு போயிடுவான். ஒத்த வார்த்தையில் ரிவர்ஸில் ஓடிடும் பசி ஊறான். என்ன சொல்லுன்னு தெரியுமா? சாப்பிடுங்க, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னோம்.
எதை கேட்குறாளோ எப்படி கேட்க போகிறாளோ பரிமுலாவோ நிலாவோ பார்த்தீங்களா? ஒத்த வார்த்தை சார். பயங்கர காய்ச்சலில் 120 டிகிரியில் படுத்திருப்பான். ஆனால் புருஷன் கூட சண்டை உடனே மட்டும் சொல்லுங்கள், வரிஞ்சு கட்டி என்ன சொன்ன நீயே அப்படின்னு வரும். பார்த்தீங்களா? அதனால தான் இதெல்லாம் நம்ம நகைச்சுவைக்கு சொல்லுவோம். என்னதான் நீங்கள் பெண்கள் கிண்டல் பண்ணி நகைச்சுவை பேசினா கூட வீட்டுக்கு போனோன்னா முதல்ல சாப்பிட்டீங்களாங்கன்னு கேட்குற ஒரே ஜீவன் அந்த பெண் தான். சரிங்களா? அதே போல் காலங்காலமாக பெண்களை பூ போன்றவள் எதுக்கு வாடி விடுறதுக்காவா, மேகம் போன்றவள் கலைந்து விடுறதுக்காக. அதே போல் அழகு நீ தான் அழகுன்ற இடம்தான் பெண்களுக்கு ஆபத்து. அது எப்பயுமே உங்களுடைய கௌரவமாக நினைக்காங்க. அழகு உங்களுடைய பெருமை. அதை விட பெரிய பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த படுகர் இனத்து பெண் விமான ஓட்டியாக போன மாதம் பார்த்தோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாதனை எங்களால், நாங்கள் நினச்சா சிகரத்தை கூட தொட முடியும். இவங்க சொன்னோன்னே உடனே ஆம்பளை என்ன சொல்லி தெரியும்? உண்மடி, நீங்கள் நினச்சா சிகரத்தை கூட தொட முடியும், ஆனால் நாங்கள் நினச்சா நீங்கள் வச்ச ரசத்தை கூட எங்களால் தொட முடியல.